இந்த வெளியே ரிவ்யூ பண்ணுற நாய்ங்களும் இந்த
ரிவ்யூரை நாயின்னு திட்டிய அகோரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் சேதுபதி அவர்கள் தான். ஸோ ஏன் சேதுபதி சாருக்கு டேரெக்டாக இந்த வீடியோ சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் தான் இந்த பிக் பாஸோட ஹோஸ்ட். இது ஏன்னா இந்த இந்த வாரம் இது கேட்டே ஆகணும். இது நிறைய பேர் இன்னும் ட்விட்டரில் அதிகமாக பகிரல அப்படிங்கிறது எனக்கு ஒரு வருத்தமாக இன்னும் இருக்குது. ஒருவேளை அவங்களுக்கு காமனாக அப்படி வரலையோ அப்படிங்கிறது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே ஒரு ஆர்டி பண்ணிடுங்க. அண்ட் யூடியூப்ல பார்க்குற நீங்கள் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நான் சும்மா யதார்த்தமாக பார்த்தேன், ஒரு கிளிப் வந்து வந்துச்சு உள்ள. அதில் பார்த்தீங்கன்னா அகோரி கலையரசன் வந்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, இதெல்லாம் ஓகே, ஆனால் வெளியில இந்த ரிவ்யூவர் நாயெல்லாம் ஒன்று பேசுவானுங்க பாருங்க, கதை கட்டுவானுங்க பாருங்க அப்படின்னு சொன்னான்.
இந்த வெளியே ரிவ்யூ பண்ணுற நாய்ங்களும் இந்த
எனக்கு அவனோட கோவத்தை விட அது பக்கத்துல வந்து நான் வந்து கரெக்டாக தான் பேசுவேன், சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை நான் முதல் ஆளா நிற்பேன் அப்படின்னு சொல்ற விஜே பார்வதி, இந்த பக்கம் வந்து அந்த கொரியன் பாய், அந்த பக்கம் வாட்டர்மலன், இவங்க எல்லாருமே சிரிச்சுட்டு நார்மலா அதை வந்து கடந்து போனதுதான் எனக்கு இன்னுமே கோவம் வந்துச்சு. இது எப்படிடா நார்மலா ஒரு வார்த்தையை அது ஜென்ரலைஸ் அசால்ட்டா சொல்றான் ரிவ்யூவர் நாயெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்றேன், கதை கட்டுற சில தற்கூரிங்க இருக்காங்க தான். ஸோ அதுக்காக ஒட்டுமொத்த பேரையும் நீ நாயின்னு சொல்றது ரொம்பவே தப்பு. ஸோ அதனாலதான் இந்த ஃபர்ஸ்ட் சம்பவமா இந்த பிக்பாஸ் வீடியோஸ்ல இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். முதல்ல நீ யாரு, நீ எங்கேருந்து வந்திருக்கிற, உன்னோட குவாலிட்டி என்ன, உன்னை பிக்பாஸ் வீட்டுக்குள்ள விட்டதே தப்பு. அவ்வளோ ஒரு இந்த இதுக்கு மேல உள்ள ரெஸ்பெக்டே பல பேருக்கு மேல போச்சு, வியூஸ் ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது நீ நீ எப்படி ரிவ்யூவர்ஸ் வந்து நாயின்னு சொல்ற அப்படின்னு தெரியல. நாய்க்கான அர்த்தம் தெரியும், நீ எந்த மீனிங்ல சொல்ற? ஆஹ் ரிவ்யூவர்ஸ் நாயெல்லாம் கதை கட்டும். ஏன்டா நீ என்னடா ஏதோ போராட்டம் பண்ணிட்டு வந்தியா, இல்ல ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்து இப்ப சப்போர்ட் பண்ணி நின்றுருக்கியா, இல்ல நீ உன் குடும்பத்துக்காக நல்லது பண்ணிட்டு வந்தியா? எதுவுமே இல்ல. பாலி மனசுல ஒரு பல தடவை வந்திருப்ப, நான் சூனி வைப்பேன், பில்லி வைப்பேன், ஏவல் விடுவேன் அப்படின்னு சொல்லி அப்படி வீடியோ வந்த நாய் நீ, நீ மத்தவங்கள நாய்ங்கிற, அது ரிவ்யூவர் நாய்ங்கிற. ஆனா தயவுசெய்து இந்த வீடியோல வந்து ப்ரோ ப்ரோ அவனை கொஞ்சம் ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுங்க. உங்களுக்கு இன்னொன்னு, ஒருத்தன் பாடி ஷேமிங் பண்றானா அவனை நம்ம பாடி ஷேமிங் பண்ணலாம். ஒருத்தன் ஒருத்தன் தரகுறவா ஒருத்தன் பேசுறானா நம்ம அவனை தரகுறவா பேசலாம், தப்பே கிடையாது. வார்த்தைகள் மட்டும் ஆஹ் பார்த்து பேச வேண்டியது. ஆனா அந்த நாய்ன்னு அவன் சொல்லும் போது அந்த நாயை நம்ம என்ன சொல்றது அப்படிங்கிறதா எனக்கு இன்னுமே கோவம் வருது. ஏன்னா நான்லாம் ஒரு மூணு சீசன் நான் பண்ணிட்டு இருக்கேன், நான் எப்படி பண்றேன்னு எல்லாருக்குமே தெரியும். அது அது சாதாரண விஷயம் கிடையாது. ரிவ்யூ பண்ணி ஒருத்தனை வந்து இது பண்றது, ஒரு படம் ரிவ்யூ பண்றது வேற, ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ பண்றது வேற. ஆனா ஒரு மனுஷனே ரிவ்யூ பண்றது பிக்பாஸ் ரிவ்யூவர்ஸ் மட்டும்தான். ஒரு மனுஷனை நம்ம ஜட்ஜ் பண்ணி ரிவ்யூ பண்ணி அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் வந்து ரிவ்யூஸை மக்களுக்கு பிடிக்கும். இங்க எத்தனையோ பேர் பண்றாங்க, ஆயிரக்கணக்கில் பண்றாங்க. அதுல எத்தனை பேர் சைன் ஆகிறாங்க, எத்தனை பேர் வெளில தெரியுறாங்க, எத்தனை பேருக்கு பிடிக்குது அப்படின்னு இருக்கு. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. ஓகேவா? என்ன பிடிச்ச ஒரு பத்து பேர் இருப்பாங்க, இன்னொருத்தர் பிடிச்ச ஒரு நூறு பேர் இருப்பாங்க, இன்னொரு பிடிச்ச ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க. நீ ஒட்டுமொத்த ரிவ்யூவர்ஸும் நான் சொல்லும் போது சும்மா விட முடியுமா என்ன? ஆ?
அதுல தவறா ப்ரொஜெக்ட் பண்ற ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க. நீ என்ன இப்ப எங்க சொன்னாலுமே சில அப்படிங்க அப்படி ஒரு அப்படி சொன்னாலுமே ஒரு ஷோல நீ வந்துட்டு அந்த நாய்ங்கிற வேர்டை யூஸ் பண்ணவே கூடாது. அப்புறம் என்ன இருக்குது ஷோ? எல்லாமே பேசலாமா? எடிட்டர் எப்படி நீங்க அதை கட் பண்ணாம விட்டீங்க எனக்கு புரியல. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் லைவ்ல சில வார்த்தையில நீங்க மியூட் பண்றீங்க. யூடியூப் அப்படிங்கிற வீடியோ, ஐ மீன் அந்த வேர்டு வந்து மியூட் பண்றீங்க. இன்ஸ்டாகிராம் வேர்டு அப்படிங்கிறத மியூட் பண்றீங்க. ரீல்ஸ் அப்படிங்கிறத மியூட் பண்றீங்க. அதெல்லாம் மியூட் பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு ரிவ்யூவர்ஸ் நாயின்னு சொல்ற உள்ளதை எப்படி கட் பண்ணாம எடிட்டர்ஸ் வெளில விடுறீங்க? அப்ப இது வேணுக்குன்னே, அதாவது இவன் பேசுறது எல்லாம் கேட்கட்டும் பார்க்கட்டும், அதுல இருந்து ஒரு டிஆர்பி வரட்டும், அதுல இருந்து ஒரு பூம் கிரியேட் ஆகட்டும் அப்படின்ட்டு, அதாவது கலையரசனுக்குன்னு ஒரு அட்டென்ஷன். இது எனக்கு புரியல, எந்த வகை மனநிலை அப்படின்னு தெரியல. சேதுபதி சார் தயவு செய்து இதை வீக்கெண்டு கேளுங்க. இல்லைன்னா இது இன்னும் என்னால எந்த அளவுக்கு இதை புஷ் பண்ணி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன். ஓகேவா? இன்னும் உங்களுக்கு நேரடியா வந்து அது வரும்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பா ஆஹ் கேட்டு ஆகணும். ஏன்னா எடுத்திருக்க ஆளே தப்பு. என்ன சுடுகாட்டுல ப தின்னவன், சு சுடுகாட்டுல பணத்தை தின்னவன், படுத்து வந்தவன், அங்கேருந்து சூனியம் வைக்கிறவன், பில்லி சவல், எனக்கு புரியல இது இது என்ன ஷோ இது? ஒருத்தனுக்கு செய்வனம் வைக்கிறவன், ஒரு சாமி மேல பக்தி உள்ளவனா கூப்பிட்டு இருந்தா கூட சரிங்களா? ஆனா இவன் வந்து சூனியம் வைக்கிறவன்னு சொல்லிட்டு அகோரியா தெரிஞ்சவன்லாம் உள்ள கூப்பிட்டா எனக்கு புரியல. நாளைக்கு வந்த திருடுவான், நல்லா திருடி இருக்கான், ஃபேமஸ் ஆகிறான், பாலிமர்ஸ்ல வரான், அவன் நல்லவனா திருந்திட்டா உடனே அவங்க உள்ள கூட்டுறீங்களா? என்ன ப்ரொஃபஷன்ல எடுத்தீங்க அவனை? இதுதான் அகோரியோட ப்ரொஃபஷன். இதனால அவனை சூஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன ப்ரொஃபஷன்? அகோரின்னு ஒரு ப்ரொஃபஷன் இருக்கா? அப்ப நாளைல இருந்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, சுண்ணாம்பெல்லாம் மூஞ்சில தப்பிக்கிட்டு நானும் அகோரின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் வைரல் ஆவாங்க. அதுக்கப்புறம் நீங்க எடுத்து பிக்பாஸ் யூடியூப்ல போட்டுறீங்க, அப்படிதானே? ரொம்பவே கேவலமா இருக்கு, ரொம்பவே கேவலமா இருக்கு. இதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு யாரும் வராதீங்க. இந்த மாதிரி கேரக்டர்லாம் ஒஸ்ட்டு. இந்த வார்த்தையோட அனுப்பிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த வார்த்தைக்கு உள்ள வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். அது வந்து அந்த சாட்டர்டே எபிசோட்ல இல்ல சண்டே எபிசோட்ல எனக்கு தெரியாது, ரெண்டு எபிசோட்ல வந்து மன்னிப்பு கேட்டாகணும். அண்ட் ரிவ்யூவர்ஸ் இந்த இடத்துலயாச்சும் கொஞ்சம் யூனிட்டியா இருந்து தொலைங்கியா, ஏன்னா உங்களுக்கும் சேர்த்து தான் பேசிட்டு இருக்கேன். உம் நிறைய பேர் கேட்கலாம், என்ன நீ என்ன யோக்கியமா, நீ என்ன ஆகும்னா. நான் பேசுறது யூடியூப்குள்ள ஸ்ப்ரெட் ஆகும், இங்கனக்குள்ள போகும். நான் கண்டஸ்டன்ட் கிடையாது. ஆனா ஒருத்தன் பிக் பாஸோட கண்டஸ்டன்ட், ஓகேவா? ஒரு கண்டஸ்டண்டா இருக்கும் போது அவன் பேசுற வார்த்தைகள் அவன் அங்க உபயோகிக்கிறதான் வெளில வந்து மக்களுக்கு பார்த்துட்டு இருப்பாங்க, டிவியில பார்த்துட்டு இருப்பாங்க, சின்ன சின்ன குழந்தைய பார்க்கும். இப்ப இங்க ஆரம்பிக்கிறது அடுத்து என்னென்ன வேணாலும் பேசுவான். எப்படி அசால்ட்டா அந்த வார்த்தையை விட்டான்னு எனக்கு இப்போ வரைக்குமே புரியல. ரிவ்யூவர்ஸ் நாயெல்லாம் வெளில கதை கட்டுவாங்க. தம்பி நீங்க வெளில வாங்க தம்பி, நிறைய பேசுவோம் உங்கள்கிட்ட, நிறைய பேசுவோம். ம் ரிவ்யூவர் நாயா ஏண்டா கஞ்சா குடிக்கி நீயே கஞ்சா அடிச்சுட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு கேஸ் வாங்கிட்டு உள்ள போயிட்டு இப்ப நீ திருந்தி உள்ள போயிட்டா நீ வந்து நல்லவன். யாரா நீ ரிவ்யூவர்ஸ் சொல்றதுக்கு நீ யாருடா? உனக்கு என்னடா தகுதி இருக்கு ஆக்சுவலா? இது தெரியுதா? பிக் பாஸோட குவாலிட்டி பத்தி தெரியுதா? எதை கொண்டு உள்ள போட்டா என்ன பேசும் அப்படின்னு ஒண்ணு தெரியுதா? ரோட்ல போறதெல்லாம் முடிச்சு போட்டா இப்படிதான் பேசும்.
ஒரு திறமையான ஆட்களை போட்டால் இது வந்திருக்காது. இப்போ எப்படி பார்க்குறாங்க பிக்பாஸை வந்து ஒரு அருவருப்பா பார்க்குறாங்க. ஏன்னா பூரா பைத்தியமா இருக்கு, பூரா பைத்தியமா இருக்கு. ஒரு நாள் ஒரு சில பேர் தவிர விஜய் சபரி ஆஹ் கம் வேற யாருமே என்னால சொல்லவே முடியல. மெச்சூரிட்டா விக்ரம், இன்னும் ரெண்டு மூணு பேர் தான் கொஞ்சம் மெச்சூரிட்டியா இருக்காங்க. பாக்கி எல்லாம் வந்து வியர்டா சண்டை போடுறதுக்காக சண்டை போடுறானுங்க. கையை எப்படி தூக்கணும், எதுக்கு கை தூக்குறேன், எனக்கு பாத்ரூம், ஏய் எதுக்கு இப்படி நீட்டுற, இது அதுவா அப்படின்னு சண்டை போடுறானுங்க. உருப்படியா ஒரு சண்டை வந்து இல்லை. ஸோ வாண்டடா மேக் பண்றானுங்க. அதுல இந்த மாதிரியான கழுசடைலாம் ரிவ்யூவர்ஸை பத்தி பேசுறது இது கொஞ்சம் கேட்டிங்கன்னா நல்லா இருக்கும். சேதுபதி சார் பார்த்துக்கோங்க. ஆ சரி, அதுதான் இது மேக்ஸிமம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க, ஆர்டி பண்ணுங்க, யூடியூப்ல வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் சம்பவத்தில் மீட் பண்ணுறேன். Tata, bye.